கம்பனை பற்றி பேச வந்திருக்கின்றார். ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று தங்களுடைய கருத்துக்களை அளிக்கும்படி அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள் ஐயா.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பருதி முன் பணியை போல நன்னிய நின்முன் நசிந்திடல் வேண்டும் என அன்னையை இந்த பாரதியின் வார்த்தையை நினைவில நிறுத்தி இந்த அருமையான ஒரு அஹ் கம்பராமாயண விழாவில் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த விழாவில் இந்த அடியேனுக்கும் சிறியேனுக்கும் வாய்ப்பளித்த திண்டிவனம் கம்பன் கழகத்திற்கும் அம்மா ஞானஜோதி அம்மா அவர்களுக்கும் திருமதி சரண்யா கோபால் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களும் நன்றிகளும். கம்பராமாயணம் போன்ற மிகச்சிறந்த தமிழ் இலக்கியங்களை பேசுவதற்கு அருகதை உள்ளவனா நான் என்பதில் எனக்கு எப்பொழுதுமே ஒரு ஐயம் உண்டு. மிகப்பெரிய ஆளுமைகளும் ஆஹ் தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் பேச்சாளர்களும் நிறைந்த இந்த சபையில் இந்த அடியேன் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் அதை பொறுத்தருள்க என்று வேண்டுகோளை முன்வைத்து, இந்த நான் எடுக்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் கம்பன் சிறந்த புலவர், கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பதையெல்லாம் தாண்டி கம்பன் ஒரு மிகச்சிறந்த ஒரு உளவியலாளர், ஒரு சைக்காலஜிஸ்டாக நான் இதை இங்க நான் பாக்குறேன். ஒரு மனநல ஆலோசகர் என்ற அடிப்படையில் ஆஹ் என்கிட்ட ஒரு கிளைண்ட் வர்றாங்க அப்படின்னா அவங்கள நாம எப்படி ட்ரீட் பண்றோம், அவங்களுடைய மனநிலையை நாம் எப்படி மாற்றுகிறோம், ஆஹ் அவங்களை எப்படி ஒரு சரியான மனநிலைக்கு நாம் கொண்டு வருகிறோம், அவர்களுக்குள் எப்படி ஒரு நேர்மறை சிந்தனையை நாம் கொடுக்கிறோம் என்பது மிக முக்கியமானது. அந்த வகையில் ஒரு ஒரு கதாபாத்திரத்தை வந்து கம்பன் வந்து மிக அழகாக வடிவமைத்திருக்கிறார். ஆஹ் ராவணனுடைய இடத்தில் சிறுவர் சிறுமியர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மரத்துல ஒரு உடும்பு போகுது. அந்த உடும்பை வந்து கல்லெறிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உடும்பை எப்படியாச்சும் கொன்று விட வேண்டும் என்று அந்த சிறுவர் சிறுமியர்கள் வந்து ஆடி பாடி உற்சாகமாக, இன்னைக்கு ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் வந்து குழந்தைகள்லாம் அந்த ஓனான பார்த்த உடனே கல்லடிச்சு கொல்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அங்க ஒரு சிறுமி வருகிறாள், அதே வயதுடைய ஒத்த வயதுடைய ஒரு சிறுமி வருகிறாள். வந்து அங்க இருக்க மணியை டக்கு டக்குன்னு அடிக்கிறான். அடிச்ச உடனே அங்க என்ன அப்படின்னா அது ஒரு உணவு கூடம். அந்த உணவு கூடத்துல மணி அடிச்சா சோறு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல மணி அடிச்ச உடனே அந்த குழந்தைங்க எல்லாம் சோறு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி சாப்பிடறதுக்கு ஓடுறாங்க. ஓடுனதுக்கு அப்புறம் தான் தெரியும் சாப்பாடு ரெடி ஆகல, இவன் இவதான் அடிச்சிருக்கிறா அப்படின்னு. உடனே அந்த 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 சிறுவர் சிறுமிகள் இந்த குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கோபமா வந்து அந்த அம்மாவை பாக்குறாங்க. அந்த அந்த இன்னொரு அம்மாவை பார்த்துட்டு அந்த நீ எதுக்கு மணி அடிச்ச அப்படின்னு. இல்ல நான் சும்மாதான் மணி அடிச்சேன், இப்ப நீங்க போங்க, கையில கற்கள் எல்லாம் தயாரா தானே இருக்குது, போய் அந்த மரத்துல இருக்கிற உடும்பு அடிக்க வேண்டியது தானே அப்படின்னு உடனே அங்க இருக்க மற்ற சிறுவர் சிறுமியர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அடிக்கலாம், கையில கற்கள் இருக்கு, ஆனா அந்த உடும்பு தான் ஓடி போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இவ கம்பன் வந்து அரக்கர்கள் கூட்டத்தை வந்து எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளவு வந்து ரொம்ப கொடூரமாக வர்ணிக்கிறார். ஆஹ் உருவத்தில் மட்டுமல்ல குணத்திலும் ரொம்ப கொடூரமான குணங்களை கூடியவர்கள் தான் வந்து அரக்கர்கள் அப்படிங்கிற அந்த இடத்துல ஒருத்தியை மட்டும் உளவியல் ஆலோசகராக ஒரு கேமியோ ரோல், அதாவது தமிழ் சினிமால ஒரு கேமியோ ரோல் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சுந்தரகாண்டத்தில் தொடங்கி அஹ் ஒரு நாலு இடத்தில் மட்டுமே வரக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தை மிக அழகாக சிறப்பாக வடிவமைத்திருக்கிறார். அவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விபீஷணனுடைய மகள். விபீஷணன் அரக்கர் குலத்திலே விபீஷணன் வந்து வித்தியாசமானவன், ஆகச்சிறந்த சிவபக்தன், ஆகச்சிறந்த நேர்மையாளன், நியாயமானவன். அனுமன் கூட இலங்கையெல்லாம் எரிக்கும் பொழுது கூட ஆஹ் பகைவனுக்கு கூட உறவு கொள்வதற்கு ஒருத்தன் இருக்கிறான் விபீஷணன் சொல்லி உன்னுடைய அவருடைய அரண்மனையை மட்டும் சேதப்படுத்தாமல் சென்று விடுவான். இப்படியான ஒரு விபீஷணனால் வளர்க்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரம் திரிசடை. ராமாயணத்தில் மிகவும் பேசப்படாத ஒரு கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரத்தை குறித்து நேற்று சரண்யா அம்மா சொல்லும்போது மிகவும் வியந்து வியந்து போனேன். அதுக்கப்புறம் தான் அம்மா அந்த திரிசடை கதாபாத்திரத்தை படிக்க படிக்கத்தான் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்கள்லாம் காத்து கொண்டிருந்தது. அதாவது சீதை சீதை அம்மா வந்து அஹ் ராவணன் கடத்திட்டு போன உடனே ஒரு ஒரு இக்கட்டான சூழலில் சீதை அம்மா மாட்டிக்கொள்கிறார்கள். ரொம்ப மன துயரத்தோடு இருக்கிறாங்க. ஆஹ் இப்போ நிகழ்காலத்துல எடுத்துக்கிட்டாலுமே ஒரு ஒருத்தர் வந்து ரொம்ப டிப்ரெஷனா இருக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி நம்ம அந்த மாதிரி சூழல்ல எப்படி இருப்பாங்க? எண்ண சங்கிலியால் தங்களை தாங்களே பிணைத்து கொண்டு தாங்களே உருவாக்கிய ஒரு மனச்சிறையில் தங்களையே கைதியாக்கி கொண்டு அதிதீத எண்ண தாக்குதலால் தனக்குள்ளேயே சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டு எண்ண சூறாவளி காரணமாக வேதனைப்படக்கூடிய ஒரு நிலை. இதை வந்து உளவியல்ல ஆன்சைட்டி டிசார்டர், பேனிக் டிசார்டர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல மனம் பாதிக்கப்பட்ட ஒரு இடத்தில் வந்து சீதை இருக்கிறார். அந்த இடத்துல அவளுக்கு வந்து ஒரு பெஸ்ட் கவுன்சிலிங் ஒண்ணு தேவைப்படுது. அதாவது அவளுடைய உணர்வை மாற்றணும், அவளுடைய எண்ண ஓட்டங்களை மாற்றணும். மாறிய உணர்வு நிலை சிகிச்சை அவளுக்கு தேவைப்படுகிறது. ஆங்கிலத்தில் சொல்ல போறதா சப்ஜெக்டிவ் பினாமினன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சிகிச்சை அவளுக்கு தேவைப்படுது. அந்த சிகிச்சையும் ஹிப்னாடிச சிகிச்சை, அதாவது ஆழ் மனதிற்கு உள்ள போய் சில விஷயங்களை நம்ப வைக்கக்கூடிய ஒரு சிகிச்சை தேவைப்படுது. இந்த சிகிச்சையை அளிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக திரிசடையை வந்து அழகாக கொண்டு வந்திருக்கிறார். அவ சொல்றா, சீதை வந்து அந்த அந்த கடுமையான சூழல்ல சொல்றா, முனியோடு மிதிலையில் முதல்வன் முந்து நாள் துணியரு புருவமும் தோளும் நாட்டமும் இனியன துடித்தன, ஈண்டும் ஆண்டு என நனி துடிக்கின்றன ஆய்ந்து சொல்வாய் திரிசடையே அப்படின்னு கேட்கிறான். விஸ்வாமித்திர முனிவரோடு ராமன் மிதிலைக்கு வந்த அன்றும் இது போல எனது இடது கண்ணும் புருவமும் தோளும் துடித்தன, இன்றும் அது போல துடிக்கின்றன. தம்பி பரதனுக்கு நாட்டை அழித்துவிட்டு வனம் புகுந்த போதும் கொடும் நெஞ்சுடைய ராவணன் தன்னை வஞ்சகமாக கவர்ந்து இங்கு இருத்து வந்த நாளிலும் என் வளம் துடித்தன. ஆனா இன்னைக்கு இடம் துடிக்கின்றன. அப்படியானா எனக்கு எதுவும் நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறான். நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் வந்து என் மனசு சரியில்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப வேதனைப்படுறேன், என் நிலைமை மாறுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிற மாதிரி சீதை வந்து கேட்கிறா, திரிசடை கிட்ட கேட்கிறா. அப்போ திரிசடை வந்து அழகாக சொல்றாங்க பாருங்க, தேவி உனக்கு நல்ல தருணங்கள் தென்படுகிறது, நான் ஒரு கனவு கண்டேன், உனக்கு ஒரு நல்ல தருணங்கள் தென்படுகிறது, நீ நிச்சயம் உன் கணவனோட போய் சேர போற, உன் காதிலே பொன்னிற தும்பி வந்து ஊ ஊதி போனதை பார்த்தேன், நிச்சயம் உன் தலைவனிடமிருந்து ஒரு தூதுவன் வந்து உன்னை சந்தித்து சந்திக்க போகிறான், உனக்கு கொடுமை செய்தவர்களுக்கு தீமை நிச்சயம் அப்படி இப்படின்னு அடுக்கடுக்காக சில காட்சிகளை அவளுக்கு வந்து எடுத்து சொல்றான். நான் கனவு கண்டேன், இந்த மாதிரிலாம் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஆழ் மனதில் வந்து இதை பதிய வைக்க முற்படுகிறார். அதாவது ஒரு நெகட்டிவான சிந்தனைகள் நமக்குள்ள அதிகமாகும் போது அதை அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஒரு நேர்மறையான சிந்தனைகளை உள்ள செலுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப அழகா வந்து அந்த கற்பனைகளை வந்து உள்ள செலுத்திக்கிறார். இதெல்லாம் நடக்கும், இந்த மாதிரிலாம் உனக்கு நடக்கும், உனக்கு நல்லது நடக்கும், உனக்கு நல்லது நடக்கும், உனக்கு நல்லது நடக்கும், உனக்கு நல்லது நடக்குங்கிற விஷயத்த திரும்ப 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 சொல்லி சீதையை ஆறுதல் படுத்துகிறாள், ஆற்றுப்படுத்துகிறாள். பெஸ்ட் கவுன்சிலரா வந்து திரிசடை வந்து அந்த இடத்துல இருக்கிறார். அந்த அந்த மென்டல் மேக்கப், அதாவது ஒருத்தர் ஒருத்தர் ஒரு பேனிக் டிசார்டர்ல இருக்கிற ஒருத்தருக்கு வந்து மென்டல் மேக்கப் தேவைப்படுகிறதை அதை அது அழகா இன்னைக்கு வந்து எத்தனையோ அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல வந்து இன்னைக்கு வந்து என்னென்ன தெரப்பிகள்லாம் இருக்குன்னு மேலை நாட்டு அறிஞர்கள் சொல்லுற கால காலத்துல நம் கம்பன் ஒரு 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 புலவரை அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் தெரப்பிஸ் எல்லாமே அன்னைக்கு வந்து அவ்வளவு அழகா வந்து ஒரு கவிதைகளாக வடிவமைத்திருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். ஆஹ் ஆஹ் அதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய மிக ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படியான ஒரு திரிசடை வந்து மூன்று இடங்கள்ல வந்து சீதா பிராட்டியை வந்து தேற்றுகிறார். இந்த மாதிரி சொன்ன சொன்னதுக்கு அப்புறமும் மறுபடியும் வந்து ராவணன் வந்து ஜனக மகாராஜாவை போன்று ஒரு உருவத்தை வந்து ஒரு பொய்யான உருவத்தை கொண்டு வந்து நிப்பாட்டி துன்புறுத்துற மாதிரி காட்டி, அப்பமும் சீதை கிட்ட வந்து அந்த ஜனக மகாராஜா வந்து நீ வந்து ராவணனை க கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு மறுபடியும் ஒரு மாய வித்தையை வந்து செய்கிறார். இப்ப மறுபடியும் வந்து சீதை வந்து ஒரு குழப்பம் அடைகிறார். ஏன் இந்த மாதிரி என்னுடைய தகப்பனே வந்து ராவணன் ராவணனை விட்டுட்டு ராவணனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றாரு அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்தில் அவள் இருக்கும்போது அந்த நேரத்துல வந்து கும்பகர்ணன் இறக்கக்கூடிய அந்த போர் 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 சூழல்ல கும்பகர்ணன் இறக்கக்கூடிய செய்தி கேட்டு ராவணன் சென்றவுடன் ஆஹ் இவள் மீண்டும் கலக்கத்தில் இருக்கும் பொழுது மறுபடியும் திரிசடை வரையும் சொல் சொல்கிறார். உந்தை என்று உனக்கு எதிர் உருவம் மாற்றியே வந்தவன் மறுத்தன் என்று உளன் ஒரு மாயையான் அந்தம் இல் கொடுந்தொழில் அரக்கனாம் என சிந்தையின் உணர்த்தினால் அமுதின் செம்மையால். அமுதை விட செம்மையான திரிசடை இந்த மாதிரி சொன்னா வந்தது வந்து உங்க அப்பா இல்ல, அப்பா மாதிரி ஒரு மாயையை கிரியேட் பண்ணி உனக்கு முன்னாடி கொண்டு நிப்பாட்டி உன் மனசை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல, அதனால நீ அதெல்லாம் வந்து யோசிக்காத, நிச்சயமா நான் சொன்னதெல்லாம் நடக்கும், நீ வருத்தப்படாத அப்படின்னு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு திரிசடையை ஒரு அரக்கர் குலத்தில் பிறந்த ஒரு பெண்மணியை இந்த சீதா பிராட்டி தன்னுடைய க கம்பராமாயணம் முழுவதிலும் சரி, வால்மீகி ராமாயணத்திலும் சரி, எந்த இடத்திலுமே வேற யாரையுமே அம்மான்னு கூப்பிட்டதாக ஒரு சான்று இருப்பதாக எனக்கு என்னுடைய சிற்றறிவுக்கு தெரியல. ஆனா திரிசடையை வந்து மூன்று இடங்களில் அம்மா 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 என்று அழைக்கிறாள். இறுதியாக தெய்வமாகவே வந்து திரிசடையை வந்து பூஜிக்கிறாள் சீதா பிராட்டி. ஆஹ் வேற யாரையுமே அம்மான்னு சொல்லல. ஜனக மகாராஜா தந்தையும் தெரியும், தாயை பற்றியான குறிப்புகள் இல்லை, பூமியிலிருந்து தோன்றியவள் சீதா பிராட்டின்னு தெரியுது. ஆனாலும் ஆஹ் அத்தைமார்களை கூட அவள் வந்து ஆஹ் அம்மா என்று எந்த இடத்திலுமே அழைக்கவில்லை. தசரதன் இறக்கும் சமயத்தில் கூட ஆஹ் அம்மா என்று அத்தைமார்களை அவள் வந்து அழைக்கவில்லை என்ற சூழலில் அம்மா என்று திரிசடையை மட்டும்தான் அழைத்தாள். அப்போ அம்மாவுக்கு அம்மாவாக அன்பு பாராட்டி அரவணைத்து அவளுக்கு தேவையான இடங்களில் ஆஹ் சீதைக்கு தேவையான ஆற்றுப்படுத்தலை கொடுத்தவள் ஆஹ் திரிசடை. இப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு மன குழப்பத்தில், மன வேதனையில், ஒரு மனநலம் ச சரியில்லாத ஒரு சூழல்ல வந்து நல்ல ஒரு ஆற்றுப்படுத்தல் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தேவையில்லாத பல முடிவுகளை எடுப்பதற்கான சூழல் வந்து உருவாகிடும். இன்னைக்கு வந்து சரியான ஒரு ஆற்றுப்படுத்தல் இல்லாத காலத்தினாலதான் நிறைய குற்றங்கள் வந்து நடக்குது. அஹ் அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம அவங்க தவறான வழிகளுக்கு போறதுக்கு மிக முக்கியமான காரணம். அந்த நேரத்துல சீதைங்கிற ஒரு ஆஹ் ஒரு மிகப்பெரிய கற்புக்கரசி வந்து ஆஹ் வேற ஒரு தவறான முடிவுகள் எதையுமே எடுக்காம அவளை காப்பாற்றி உன் கணவன் வருவான் ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக திரிசடை வந்து இருக்க போய் தான் கம்பராமாயணம் ஒரு முழுமையடைந்த ஒரு ஆஹ் இலக்கியமாக நமக்கு இன்னைக்கு கிடை கிடைத்திருக்கிறது என்று நான் நான் பார்க்கிறேன்.
ஏன் அந்த இடத்துல பாருங்க, திரிசடையுடைய கதாபாத்திரத்துல இன்னொரு ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், அவ தன்னுடைய இனத்தையோ தன்னுடைய குடும்ப ரகசியத்தையோ வந்து காத்து நிற்கிறாள். எந்த இடத்துலயுமே ராவணன் செய்யறது தவறுன்னு அவளுக்கு தெரியும், தவறான பாதைக்கு தன்னுடைய பெரியப்பா போறாருன்னு தெரியும். தெரிஞ்சாலுமே திரிசடை வந்து எந்த இடத்துலயுமே ராவணனை தூற்றி ஒரு வார்த்தை பேசணும். எப்பேற்பட்ட உயர்ந்த குணம்னு பாருங்க. ஆனா அதே நேரத்துல சீதைக்கு என்ன செய்யணும், சீதைக்கு என்ன சொல்லணும், அந்த ஒரு தெளிந்த ஒரு மனநிலை. ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் தொட்டா ராவணனுக்கு வந்து ராவணன் எரிந்து விடுவான் அப்படிங்கிற ஒரு அந்த சாபத்தை வந்து சீதை கிட்ட சொல்லு, அந்த செய்தியை கடத்துறான். ஆனாலும் கூட எந்த இடத்துலயுமே ராவணனை வந்து தூற்றுவதற்கான ஒரு சின்ன ஒரு வார்த்தையை கூட அவர் பயன்படுத்தலாம். அப்படின்னா எப்பேற்பட்ட குணங்களை தன்னுடைய குடும்ப ரகசியங்களையும் காப்பாற்றி சீதைக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே எடுத்து இயம்பி சீதையை காப்பாற்றி ஒரு அருமையான கதாபாத்திரத்தை வந்து கொடுத்திருக்கிறார். இப்படியான ஒரு உளவியல் ஆலோசகராக கம்பன் என்னுடைய பார்வைக்கு தென்படுகிறார். அப்படியான ஒரு நல்ல உளவியல் ஆலோசகர்கள் இன்னைக்கு தேவை என்று சொல்லி அருமையான இந்த கம்பராமாயண சொற்பொழிவு விழாவில் என் நான் என்னை போன்ற ஒரு சிறுவனையும் பேச வைத்ததற்கு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.